மூன்றாம் பாசுரம். திருவடிவில் கருநெடுமால் சேயன் என்றும்.
திருவடிவில் கருநெடுமால் சேயன் என்றும் திரேதைக் கண்வளை உருவாய் திகழ்ந்தான் என்றும் பெருவடிவில் கடலமுதம் கொண்ட காலம் பெருமானை கருநீல வண்ணன் தன்னை ஒரு வடிவத்து ஓர் உரு என்று உணரல் ஆகாது. ஊழிதோறு ஊழி நின்று ஏத்தல் அல்லால் செங்கண்ண வண்ணன் தன்னை கட்டுரையே யாரொருவர் காண்கிற்பாரே.
விளக்கம்: அமைதியும் மேன்மையும் சிறப்பும் தெய்வீகமும் அழகும் பொருந்திய திருவுருவத்தில் நிமித்த காரணமும் விதையும் பிறப்பின் உற்பத்தி காரணமான கருமை நிறத்த மலை போன்ற திருமேனியும் அன்பினைச் செலுத்தும் குணமுடையவனானவன் இளம் குமரனே கருநெடுமால். காலச்சக்கரத்தை கையில் ஏந்திய அவன் உற்பத்தி, காத்தல், அழித்தல் காலத்தை நான்கு யுகங்களை ஆக்கினான். பின் திரேதாயுகத்தில் சங்கின் வெண்மை நிறத்தில் அருள் பாலித்தான். இந்த உலகத்தை தன்னுடைய பல பல உருவங்களாலே நிறைத்து கொண்டு கடலை கடைந்து அமுதம் கொண்டு தேவர்களுக்கு கொடுத்து அசுரர்களை ஏமாற்றினவன். திருப்பாற்கடலில் இருந்து பெரிய பிராட்டியை பெற்று தன் மார்பில் தரித்து கொண்டவன். கிருதயுகத்தில் இத்தகைய எம்மால் உணர இயலாத பெருமைகளை செயல்களை உடைய பெருமான் கருகிய நீல நிறத்தை தன் உருவின் வண்ணமாக இயல்பாக உடையவன். இவன் அளவிற்கும் காலத்திற்கும் பெருமைக்கும் குணத்திற்கும் கருணைக்கும் எல்லை நிலமானவன். நம்மால் உணர அளக்க முடியாதவன்.
இன்ன உருவினன், இன்ன நிறத்தினன், இன்ன செயலினன் என்று அளப்பரியன். எனவே யுகங்கள் தோறும் அவன் செய்யும் செயல்களைக் கண்ணாரக் கண்டு புகழ்பாடுவதைத் தவிர காரணனான அழகன் தன்னை தம் செம்மையான திருக்கண் நோக்கினால் நமக்கு அருளி ஞானம் விளைத்து தன் பெருமையைப் பாடும்படியும் பேசும்படியும் ஆன முயற்சியை செய்யச் செய்யும் எம்பெருமான் கண்ணன் கருகிய நீல வண்ணன் தன் பேர் ஆற்றல்களை யாரால் முழுமையாக காண உணர முடியும்? அடியேனுக்கு இந்த பேருபகாரத்தை அளித்தான்.